இந்த தோசைக்கு பதிலாக மாற்று விஷயங்கள்லாம் சொல்கிறேன் பாருங்க. அடைன்னு ஒன்று இருக்குது. என்னென்னு அடைன்னு, அரிசி அடை, அரிசி மாவு அடை. இந்த அரிசியை வந்து புட்டுக்கு செய்வோம் இல்லைங்களா? புட்டே மிகப்பெரிய உணவுங்க, அற்புதமான உணவு. தேங்காய் புட்டு எல்லாமே ஆவியில் தாங்க வேக வைக்கிறது. என்ன அது, அந்த தேங்காய் புட்டை கனங்கருப்பட்டி வச்சுக்கிட்டு தேங்காய் சில்லை வச்சுக்கிட்டு, தேங்காய் சில்லை நல்லா சீவி போட்டு செய்வாங்க. அந்த புட்டை அந்த தேங்காய் கருப்பட்டி வச்சுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்களேன். கருப்பட்டி என்பது அற்புதமான ஒரு இனிப்பு பண்டம். நாம் அதை தான் பயன்படுத்தி கொண்டிருந்தோம். நல்ல இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய சத்தெல்லாம் இருக்கிறது. அத்துணை சத்தும் கருப்பட்டியில் இருக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு தீங்கே செய்யாது அந்த புட்டு. நீங்கள் வந்து சர்க்கரை நோயாளிகள்லாம் காலையில் புட்டு சாப்பிடுங்க ஐயா. உணவை சாப்பிட பழகிக்குங்க. இந்த புட்டை வச்சுட்டு கருப்பட்டி வச்சுட்டு சாப்பிடுங்களேன், உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். இனிப்பே போலனா தாம்பத்தியம் கூட பண்ண முடியாதுங்க ஐயா. இந்த வெள்ளை சர்க்கரை சாப்பிட்றத விட்டுருங்க. இந்த புட்டை அவித்து சாப்பிடுவோம். அதே புட்டு மாவை கொண்டு அடையாக சாப்பிடுவோம். தேங்காய் போட்டு, காஞ்ச மிளகாய் கொஞ்சம் கிள்ளி போட்டு, அடைனா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த ஊத்தப்பன்னு சொல்கிறான்ல, ஊத்தப்பத்தை நாளாக்கினா எப்படி இருக்கும்? அதுதான் அடை. அதாவது உடனடியாக உணவில் நேரடியாக நெருப்பு படக்கூடாது என்பதில் மிக தெள்ளத் தெளிவாக இருந்தான். மிக தெள்ளத் தெளிவாக இருந்தான். அப்படி நேரடியாக ஒரு உணவின் மீது நெருப்பு பட்டால் அந்த உணவில் உள்ள சத்துக்கள் எல்லாம் வீணாகிவிடும் என்பது நம் தமிழனுக்கு தெரிந்திருந்தது. இந்த அடை என்பது நல்ல குமிழ் மாதிரி அப்படி இருக்கும். அதை சமைச்சு சுட சுட சாப்பிடணும். அப்படி எடுத்து வாயில வச்சிங்கன்னா உமிழ்நீர் ஊறும் பாருங்க. இந்த உமிழ்நீர் என்பதுதான் மனிதனுடைய உயிர்நீர். இது உள்ளே போக போக அமிர்தம், வெளியே துப்பினால் விஷம். இந்த உமிழ்நீரை எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ளே அனுப்புகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு உடம்பில் செரிமான மண்டலம் சரியாக வேலை செய்யும். உணவை செரிப்பதற்கு உமிழ்நீர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த உமிழ்நீரை சுரப்பதற்கு ஏற்ற உணவுகளைத்தான் தமிழன் உண்டு கொண்டிருந்தான். உமிழ்நீர் சுரக்காத போது நோயாளியாக மாறுகிறான். அந்த நோயாளிக்கு உமிழ்நீரை சுரக்க வைக்கக்கூடிய உணவுகளைத்தான் கொடுத்து கொண்டிருந்தான். அந்த உணவுகளில் அரிசி அடை என்பது மிக முக்கியமான ஒரு உணவு. அந்த அடையை நீங்கள் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதாவது மேலே வந்து நிறைய மாவு ஊற்றிக்குவாங்க. அப்படி மாவு பிசைஞ்சு வச்சு நிறைய ஊற்றிக்குவாங்க. அப்படியே இல்லைன்னா அதை தட்டுவாங்க. நல்லா வந்து பிசைஞ்சு தட்டி அப்படியே அடைச்சுடுவாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்கு சமையல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது அல்மா டிவியில்.
செய்யக்கூடிய முறைகளை அப்படியே செஞ்சு காமிச்சு அதனுடைய பயன்களையும் சொல்லுவோம். நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுவும் வந்து நீங்கள் யூடியூப்பில் உங்களுக்கு தெரியும், இதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வித்தியாசமான சில நிகழ்வுகள் நாம் செய்து காட்ட வேண்டும். தமிழுடைய பாரம்பரியத்தை உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அடை புட்டு மிக அற்புதமான உணவு இது. அடை என்பது இரவிலும் சாப்பிடலாம், புட்டு என்பது காலை உணவு. வயதானவர்களுக்கு காலையும் இரவும் புட்டு என்கின்ற உணவை கொடுக்கலாம். செரிமானம் சீராகும். பொதுவாக ஒரு 70 வயதை கடந்த பிறகு செரிமான மண்டலம் ரொம்ப ஸ்லோவாக தான் இயங்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக இயங்காது. இன்ஜின் நிறைய ஓடிடுச்சு இல்லையா, அந்த மாதிரி வாங்கும்போது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம் காரில். 15 வருஷத்துக்கு அப்புறம் அதே கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியும்னா போக முடியாது. மனிதனுடைய செரிமான மண்டலமும் அப்படித்தான். வயது ஆக ஆக உணவை நீங்கள் எளிமையான உணவாக மாற்றிக்கொண்டால் உங்கள் ஆயுள் கூடிக்கொண்டிருக்கும். ஆயுள் கூடுவதற்கான உணவு இந்த அரிசி அடையும் புட்டும். பயன்படுத்தி கொள்ளுங்கள்.